எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கண் முழிப்போம். சில பேரால் வந்து கண் முழிக்க முடியாது. எல்லாருக்கும் ஆசை இருக்கும், சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிச்சு நம்மளும் வந்து சிவனை வழிபடணும் அப்படின்னு நினைப்போம். ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கண் முழிச்சு வழிபட்டோம்னா அபரிவிதமான சக்திகள் நம்மளுக்கு கிடைக்கும். சிவன் வந்து நம்மளுக்கு கேட்ட வரத்தை கொடுப்பாரு. அதனாலே எல்லாரும் வந்து நினைப்போம். ஆனால் சில பேரால் நம்மளால முடியாது, சில பேருக்கு உடம்பு ஒத்துழைக்காது, சில பேரால முடியாது, இந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஆசை மட்டும் இருக்கும். இதுக்காக வந்து இந்த பதிவு வந்து நான் கொடுக்குறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இதை பண்ணிங்கனாலே போதும், நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிச்ச பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து சிவராத்திரி அன்னைக்கு வந்து நாலு கால பூஜை இருக்குது. அந்த நாலு கால பூஜையில் ஒரு நேரம் வந்து சிவசக்தி வந்து வழிபட்ட நேரம், அதாவது சக்தி வந்து சிவனை நோக்கி தவம் பண்ண நேரம், அந்த சிவனை வந்து வழிபட்ட பூஜை தான் அந்த பூஜை வந்து. அந்த பூஜை நேரத்தில் வந்து நம்ம என்ன கேட்டாலும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நேரம் மட்டும் நம்ம முழிச்சிருந்தோம்னா, நம்ம சிவராத்திரி எப்போ முழிச்சிருந்த அத்தனை பலனும் அப்படியே நம்மளுக்கு கிடைச்சிரும். ஏன்னா சிவசக்தி வந்து சிவ சக்தி வந்து சிவனை நோக்கி அந்த நேரம் வழிபட்டு சிவன் வந்து மேலிருந்து வந்து சிவ சிவ சக்தியோட ஐக்கியமானது அந்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம வந்து வழிபட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நேரம் அதுதான் வந்து சிவராத்திரி. அந்த நேரம் தான் நம்மளுக்கு வந்து மேலேருந்து பேராற்றல், அதாவது ஈதர்ன்னு சொல்லப்படுகிற அந்த காஸ்மிக் கதிர்கள் வந்து வருகிற அந்த நேரம், இந்தியா நேரப்படி அந்த நேரம் எப்போ வருதுன்னா, இந்த நேரத்தை நீங்கள் வந்து அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. தூங்குறவங்களா இருந்தால், இல்லை முழிச்சிருங்க. அந்த நேரத்தில் முழிச்சிருந்து சிவனை நீங்கள் வழிபட்டால் போதும், உங்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும். அந்த நேரம் இந்திய நேரப்படி பன்னெண்டு இருபத்தி ரெண்டு டு பன்னெண்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இந்த நேரம் நீங்கள் நல்லா குறித்து வச்சுக்கோங்க. இந்த நேரம் இரவு நேரம் நீங்கள் சக்தி வந்து வழிபட்டு சிவனோட ஐக்கியமான நேரம், சிவனோட காஸ்மிக் கரு, அதாவது அந்த பிரபஞ்சத்திலேருந்து வர்ற காஸ்மிக் கதிர்கள், ஈதர்னு சொல்லப்படுகிற அந்த பேராற்றல் வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து பாஞ்சிரும். அந்த உடம்புக்குள்ளே நம்மளுக்கு வந்து கிடச்சி சக்தியாக மாறிடும். இந்த சக்தி நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா நம்ம நம்ம கேட்ட வரம், நம்மளுக்கு உடல் உடம்புல உள்ள நோய் நொடிகள் எல்லாமே நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த நேரம் நம்மளுக்கு கிடைக்கிறது அபூர்வம். இந்த நேரம் மட்டும் கண் முழிச்சு நீங்கள் இந்த வழிபாட்டை பண்ணுங்க. ரொம்ப நேரம் கண் முழிச்சு இருந்த பலன் உங்களுக்கு இந்த கொஞ்ச நேரத்திலே கிடைச்சிரும். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. சிவசக்தியின் பேராற்றல், அந்த சிவசக்தியின் பே பேரொளி நம்ம உடம்புக்குள்ள வந்து நம்மளுக்கு நல்லதே கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.